நுழைவு கட்டணம், தரிசன கட்டணம், அர்ச்சனை கட்டணம், அபிஷேக கட்டணம், இவன் பூரா அறநிலைத்துறை அதிகாரிகள் கொள்ளையடிக்கிறதுக்கா? நான் சொல்லல. அந்த 2021 சுவமோட்டோ ஜட்ஜ்மெண்ட்ல ஜட்ஜஸ் மகாதேவனும் ஜஸ்டிஸ் ஆதிகேசவலு அவங்க ரெண்டு பேரும் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் அது. அந்த ஜட்ஜ்மெண்ட்ல என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? All the JCs are in dereliction of duty. ஏன்னா செக்ஷன் 77, 78, 79இன் படி கோவில் சொத்துக்களை வந்து பராதீனப்படாமல் பாதுகாக்க அதிகாரம் வழங்கப்பட்ட பிறகும் நீதிபதிகள் என்ன சொல்றாங்க? HRNC Act section 77, 78, 79ல இந்த ஜேசிஸுக்கெல்லாம் அதிகாரம் கொடுத்த பிறகும் கோவில் சொத்துக்கள் பராதீனப்படுத்தப்பட்டு இருக்கிறதுன்னா all the JCs are under dereliction of டியூட்டின்னு. ஆக ஒரு டிபார்ட்மெண்ட்டை நிர்வகிக்கிறதுக்கு துப்பு கெட்ட, ஹிந்து மதத்தின் மீது நம்பிக்கை இல்லாத கூட்டம்.